இந்த 12 இமாம் ஷியாக்கள் உதாரணமா சபையா சிந்தனை உள்வாங்கப்பட்டு ஷியா கொள்கை வளர்ந்துட்டு வருது. நல்லா கேளுங்க. முதலாவது தஷையு, அலி ரலியல்லாஹு ஆதரவான நிலைப்பாடு தான் ஆரம்ப ஷியா. அந்த டைமில் மிதமிஞ்சிய நிலைப்பாடை தெரிவித்தவன் அப்துல்லா இப்னு சபா. ஆனால் அது அன்றைக்கு வட்டம் போடப்பட்டு ஒதுக்கப்பட்டாச்சு. பிற்காலத்தில் இது உள்வாங்கப்படுது, மிகப்பெரிய ஆதிக்கமாக அது வளருது. அது இல்லாதவர்கள் எல்லாம் ஷியாக்களாகவே கணக்கெடுக்கப்படலை. அலி ரலியல்லாஹு அவர்களை முற்படுத்தினாலும் அவங்கள ஷியாக்களாகவே என்ன செய்யலை, இவங்க கணக்கெடுக்காத ஒரு சுச்சுவேஷன் என்ன செஞ்சது வந்து ஷியாண்டா அப்துல்லா இப்னு சபாவோட கொள்கையில் இருந்தால் தான் ஷியான்ற சுச்சுவேஷன் வருது. ரைட். இந்த 12 இமாமியத் கோட்பாடு ஒரு இடத்துல ஒட்டையுது ரெண்டாக. அது என்ன இடம்? ரெண்டு பிரிவாக மாறுதுன்னு சொன்னேன். இஸ்மாயில் வழங்கிட்டா, இஸ்மாயில் அதாவது இரண்டு இமாம்களை, ஏழாவது இமாம் வந்து ரெண்டு பேராக என்ன செய்யுது மாறு. ஒன்று மூசா, இன்னொருத்தர் இஸ்மாயில். ஏழாவது மூசாவும் பிறக்கிறாரு, இஸ்மாயிலும் இருக்கிறார். இஸ்மாயில் வந்து ரெண்டாவது நபர், மூசா முதலாவது நபர். இந்த நேரத்தில் இஸ்மாயிலுக்கு தான் ஆட்சி போகணும் என்று சொன்னவர்கள், அதாவது இஸ்மாயில் தான் ஹலீஃபா, அவர் தான் மிகப்பெரிய இமாம் என்று சொன்னவர்கள் இஸ்மாயிலியாக்கள் அப்படின்னு பிரிஞ்சாச்சு. என்ன இஸ்மாயிலியாக்கள்? இல்ல மூசா தான். இப்ப ஏழாவது இமாமை தீர்மானிக்கணுமே, இப்ப ஏழாவது இமாம் மூசா தான் என்று சொன்னவர்கள் மூசவிக்கள், அதாவது இன்றைய ஈரானிய ஷியாக்கள். மூசவிக்கண்ட யாரு? இன்றைய ஈரானிய ஷியாக்கள். வழங்கிட்டா? அப்ப மூசவி என்று சொல்லி அங்கே பிரிஞ்சு மெயின், அதாவது இப்ப யார்கிட்ட கை ஓங்குது உலகத்துல? மூசவிக்கட கை தான் செய்யுது ஓங்குது, ஈரானிய ஷியாக்கிட்ட கை தான் ஓங்குது. இஸ்மாயிலியாக்கள் மூசவிக்களால் அடக்கப்படுவாங்க. அப்ப ஏன்னா அது சரியான கொள்கையில் பிளவு ஏற்படுத்திட்ட மாதிரி என்ன அடக்கப்பட்டதுனால இவர்கள் ஆங்காங்க திரிஞ்சு போன இடத்துல உண்டுதான் இந்தியாவில் பாம்பே, விளங்கிட்டா? அது போன்ற இடங்கள்ல. அப்போ இஸ்மாயிலியாக்களுடைய அந்த சப்ஜெக்டை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வர நேரத்தில் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இரண்டு பிரிவு இறுதியாக நீங்கள் அந்த இடைப்பிரிகள் வான இறுதியாக ரெண்டு பிரிவாக என்ன செஞ்சாங்க, பிரிதார்கள். என்ன பிரிவு? எப்படி? நிசாரியா, விளங்கலை சொல்லுங்க. ஒன்று நிசாரியா, அடுத்தது முஸ்தாலியா. விளங்கிட்டா? முஸ்தாலியா, நிசாரியா, நிசாரியா நூன் ரெண்டா பிரிஞ்சாங்க. அதுக்கு பின்னால அந்த பிரிவு ரெண்டு பிரிவா பிரியுது. எந்த பிரிவு? முஸ்தாலியா என்ற பிரிவு என்ன செய்யுதுன்னு சொன்னா, அதாவது இஸ்மாயிலியா பிரிவுல மெயின் பிரிவு அதுக்குள்ள பிளவு ஏற்படுது. எல்லாம் இமாம தீர்மானிக்கிறது ஏற்பட்ட பிளவு தான். முஸ்தாலியாவும் நிசாரியான்னு பிரிஞ்சிட்டு இந்த முஸ்தாலியான்ற குரூப் வந்து கொஞ்சம் காலத்துல இன்னும் அவங்க ரெண்டு, அவங்க இமாம தீர்மானிக்க விஷயத்துல அவங்க ஒரு ரெண்டா பிரிஞ்சாங்க. அதான் தாவூதி தாவூதி போராக்கள். இன்னொரு போராக்கள் சுலைமானியா. விளங்கிட்டா? தாவூதி போராக்கள். தாவூதி போராக்கள் தான் எங்க இப்ப நல்ல ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பொம்பை அந்த போற பகுதிகள் எல்லாம் போரா என்று சொல்ற பஹராண்டா வியாபாரிகள், போராண்டா வியாபாரிகள். வழங்கிட்டா? ரிஸ்வான் மதனி அவர்கள் யார் இந்த போராக்கள் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு புக்கு போட்டார். யார் இந்த போராக்கள், பஹராக்கள் யார், இவங்க ஷியாட எந்த பகுதியால் என்ன செய்கிறாங்க, இங்கே வாராங்க, அவர்களுடைய கொள்கைகள் பற்றி நான் என்ன கொள்கைகளை பற்றி படிக்கலை, உடஞ்ச இடத்த மட்டும் தான் என்ன செஞ்சோம், படித்தோம். இது எங்களுக்கு ஏன் தேவைன்னா நம்ம வாழக்கூடிய சமுதாயத்தில் உள்ளவங்க இவங்க யார், எங்கேருந்து உடஞ்சாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்க ஈரானுக்கு போகிறாங்க இல்லை அவங்களுக்கு கிளேஸ் என்னன்னு பார்க்கணுமே. யமனில் இந்த சுலைமானியா குரூப் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இவங்க உள்பிரிவில் உள்ளவங்களை எப்பயும் மிகப்பெரிய எதிரியாக பார்க்கறது பக்கத்தில் பிரிஞ்சு போனவனை தான். விளங்கிட்டா? பக்கத்தில் பிரிஞ்சு போனவனை தான் மிகப்பெரிய எதிரியா பார்ப்பான். உலகத்தில் ஊரில் பெரிய எதிரி இருப்பான், ஆனால் தம்பியோட தான் பெரிய சண்டையில் இருப்பான். ஏன்? இவனோட தான் நெருக்கமும் கூட பிரச்சனை இவனோட தான் என்ன செய்யும், அதிகமாக இருக்கும். ஒரு கணவனுக்கு மிகப்பெரிய சண்டையும் இதுவும் போகிற யாரோடய இருக்கும்? மனைவியோட தான். அதுக்காக அன்பில்லைன்னு அர்த்தமா என்ன, ஊரில் உள்ள யாரோடய நீங்கள் சண்டை இல்லை, என்னோட தான் சண்டைன்னு சொல்லலாமே, உங்களோட தான் வாழ்றது, வாழ்ந்தா தான் என்ன அவங்களுக்கு இடையில தான் என்ன செய்யும் சண்டையும் பிரச்சனையும் இருக்கு. ஏன்னா பிரச்சனை என்பது உண்மையிலே பகைமைக்கான அடையாளம் அல்ல. எல்லா இடத்துலையும் பிரச்சனை என்பது பகைமைக்கான அடையாளம் அல்ல, உரிமைக்கான அடையாளம். இதுக்கான அடையாளம் உரிமைக்கான அடையாளம் தான் பல இடங்கள்ல. ஆனால் சில இடங்கள்ல அது பகைமைக்கான என்ன அடையாளம். இங்க என்ன பார்த்தீங்கன்னா சுலைமானி இதுல என்ன வேணா பகைமைக்கான அடையாளம். இது என்ன பகைமைக்கான பெரிய ஒரு அடையாளமா என்ன செய்யுது அந்த இடத்துல வருது. ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான இது இருக்குது. இவர்களோட எந்த சித்தாந்தங்கள் வந்து சேர்ந்துக்கிறதுனா இந்துக்களுடைய எல்லா சித்தாந்தங்களும் அப்படி மிங்கலாகிறது. விளங்கிட்டா? அந்த மாதிரியான ஒரு கலப்பு என்ன செய்யுது நடக்குது. ரைட், இதுவரைக்கும் தான் நம்ம என்ன செஞ்சோம், இந்த பிரிவுகள் சம்பந்தமா பார்த்தோம்.